வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய பாலம் திறப்பு விழா கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் நடைபெற்றது. புதிய பாலத்தை தமிழக சட்டசபை சபாநாயகர் அப்பாவு மற்றும் உயர்கல்வி அமைச்சர் செழியன் திறந்து வைத்தனர். தொடர்ந்து சபாநாயகர் அப்பாவு செய்தியாளர்களை சந்தித்தார்.
எனக்கு ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் முழுமையாட்டே மகிழ்ச்சியோடு தான் நான் இருந்தேன். ஏன்னா விருப்ப வெறுப்பு இல்லை. நான் நீங்க சீட்ல பார்த்துட்டு நுனிலையும் இருக்கல, ஜெய்ஜாண்டிக்கா உட்கார்ந்துக்கிட்டு என்ன நியாயமோ என்ன நீதியோ தலைவர் ஒரு நாள் தான் முதல் நாள் சொன்னாங்க, ஜனநாயகம் மீட்டெடுக்கப்பட வேண்டும். எதிர்கட்சி கூட சில நேரங்கள்ல அதிகப்படியா நேரம் கொடுத்தாச்சு உட்காருங்க அப்படின்னு சொன்னோம்னா கொடுங்க என்ன ரெண்டு நிமிஷம்னு சொல்ல முடியாது. எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிகம் பேச கொடுத்துட்டு ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களை போதும் நிறுத்துங்க, உங்களுக்கு செயல் அமைச்சரை பாருங்க நடக்கும், அவங்க பேசணும் நீங்க பேசணும்னு சொல்லி அப்படி குறைப்பாங்க. அதனால்தான் நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர், ரெண்டு மடங்கு எம்எல்ஏ திமுகவில் இருக்கு, ஒரு மடங்கு எம்எல்ஏ அறுபத்தாறு தான் ஏடிஎம்கேல இருக்கு. அவங்க மூணு மடங்கு பேசியிருப்பாங்க நேரம். அதனால்தான் ஜனநாயகம் மட்டும் நடக்கு.
ஆனா எதிர்கட்சி பேசுறப்ப பொதுவா இந்த நேரலை துண்டிக்கப்படுதுன்னு பெரிய குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
அது தவறு, உண்மைக்கு புறம்பானது. இப்போது நம்ம எதை விட்டுருக்கோம்னா கேள்வி நேரம், நீங்க காலையிலே பார்த்துருப்பீங்க, அது மட்டும்தான் நேரடி ஒளிபரப்பு. மீதி அது போக அமைச்சர்கள் பதிலுரை, முதல்வருடைய பதிலுரை, முதல்வருடைய ஏதாவது விசேஷமானது, இதெல்லாம் என்ன செய்யறோம், நம்ம ஒளிபரப்புறோம். ஏன் எல்லாத்தையும் ஒளிபரப்ப முடியலன்னா, நான் அசம்பிளிலே ஒரு வார்த்தையை சொன்னேன், எல்லாத்தையும் பண்ணிட முடியாது. சில அன்பார்லிமெண்ட் வேடை போட்டுருவோம். நீங்க சொன்ன பிரச்சனை எல்லாம் அங்க கும்பகோணத்தை பற்றி தவறா ஒரு எம்எல்ஏ பேசினா அங்க தீ பிடிக்கணும். அப்ப அவங்களுக்கு பாடம் நடத்தணும், அவங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கணும்னா நம்ம முதல்வர் இருக்காங்க. திட்டம் எல்லாத்தையும் ஒளிபரப்பணும். நான் சொல்றேன், இதுக்கு முன்னால வழக்கு நடந்தது, இதுக்கு முன்னால நான் அரசியலுக்காக சொல்லுவேன், இதுக்கு முன்னால ஆளுங்கட்சியா இருந்தவங்க நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்க, நேரலை பண்ண முடியாது, நிதி இல்லை. அப்போ ஒருவர் சொன்னாரு, நான் சொந்த செலவுல பண்ணேன்னாரு. எப்படியெல்லாம் நடந்தது, அப்படியா நடக்கு. அது மட்டும் இல்லை, இந்த கவர்மெண்ட் பொறுப்பேற்ற பிறகு எல்லா எம்எல்ஏக்களுக்கும் கையடக்க கணனி கொடுத்து எல்லா இப்ப மானிய கோரிக்கைகள் கொடுக்கிற புக்குகள் எல்லாமே எங்க கொண்டு வந்துருந்தோம், கையடக்க கணனி கொண்டு வந்துருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து இன்னும் வரைக்கும் நடக்கின்ற அனைத்து சட்டமன்ற நடவடிக்கைகளையும் ஆன்லைன்ல பார்க்க என்ன கொண்டு வந்துட்டோம், இ கவுண்ட் முறையில அதை பண்ணியாச்சு. ஐம்பத்தி ரெண்டுக்கு முன்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை என்ன பிரச்சனைன்னா, எழுத்துல சில வடிவ மாற்றங்கள். முன்னால லை எப்படி போடுவோம், இப்ப லை எப்படி போடுவோம், லை ரை, இதெல்லாம் சில மாறுபாடுகள் இருக்கு. அவற்றையெல்லாம் விரைவிலே சரி செய்து எந்த விதமான மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் டிரான்ஸ்பரண்ட்.
கொடைக்கானல் குறிஞ்சி நகரைச் சேர்ந்தவர் ரங்கசாமி மனைவி நல்லாயி, வயது எண்பது. அப்பகுதியில் காட்டெருமைகள் முகாமிட்டுள்ளதால் நேற்று மாலை வீட்டை விட்டு வெளியே வந்த நல்லாயியை எதிரே வந்த காட்டெருமை முட்டி தூக்கி வீசியது. இதில் படுகாயமடைந்த நல்லாயியை கொடைக்கானல் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அங்கு அவர் இறந்தார். மனித விலங்கு மோதலை தடுக்க வனத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் புதுப்பேட்டை வேளாண் உற்பத்தியாளர்கள் விற்பனை கூட்டுறவு சங்கத்தில் மஞ்சள் மற்றும் பருத்தி ஏலம் வாரந்தோறும் நடக்கிறது. இந்த வாரம் நடந்த மஞ்சள் ஏலத்தில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த எழுநூற்று இருபத்தி ஓரு விவசாயிகள் தலா நூறு கிலோ கொண்ட நான்காயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஏழு மஞ்சள் மூட்டைகளை விற்பனைக்கு கொண்டு வந்தனர். வியாபாரிகள் சிலர் மஞ்சளின் தரத்திற்கு ஏற்ப விலையை நிர்ணயம் செய்தனர். விரலி மஞ்சள் நூறு கிலோ குவிண்டால் குறைந்தபட்சம் பனிரெண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்து ஒன்பது ரூபாய், அதிகபட்சமாக பதினாறாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய் வரை ஏலம் போனது. உருண்டை மஞ்சள் குவிண்டால் குறைந்தபட்சம் பதினோராயிரத்து நூற்று எண்பத்து ஒன்பது ரூபாய், அதிகபட்சமாக பதிமூன்றாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய். பனங்காளி மஞ்சள் குவிண்டால் குறைந்தபட்சம் இருபத்தைந்தாயிரத்து எழுநூற்று எண்பத்து ஒன்பது ரூபாய், அதிகபட்சம் இருபத்தி ஒன்பதாயிரத்து நூற்று ஐம்பத்து ஒன்பது ரூபாய் வரை ஏலம் போனது. நான்காயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஏழு மஞ்சள் மூட்டைகள் மூன்று கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய்க்கு விற்கப்பட்டது. கடந்த வாரத்தை விட மஞ்சள் வரத்து ஆயிரம் மூட்டை குறைந்த நிலையில் விலையில் மாற்றம் இல்லாததால் விவசாயிகள் நிம்மதியடைந்தனர். தருமபுரி அரூர் கோபாலபுரம் சர்க்கரை ஆலையில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் முன்னிலையில் விவசாயிகளுக்கான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கலெக்டர் சதீஷ் தலைமை வகித்தார். சர்க்கரை ஆலையில் இணை மின் நிலையம் அமைக்கும் திட்டத்தை நிறுத்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் சட்டசபையில் நாற்பது சதவீதம் பணி நிறைவடைந்ததாக அமைச்சர் ராஜேந்திரன் தெரிவித்ததை சுட்டிக்காட்டி சர்ச்சை ஏற்பட்டது. இதுகுறித்து கேள்வி கேட்ட அரூர் அதிமுக எம்எல்ஏ சம்பத்குமார் மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி அதிமுக எம்எல்ஏ கோவிந்தசாமி உள்ளிட்ட இருபத்தி இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர்.
இன்று தருமபுரி மாவட்டத்திற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சுப்பிரமணிய சிவா சர்க்கரை ஆலை பார்வையிடுவதற்கு வந்திருந்தார்.
டேய் லோகோ
நானும் அரூர் சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்களும் அந்த சுப்பிரமணிய சிவா சர்க்கரை ஆலைக்கு சென்றோம். அந்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பாக கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நான் இருபத்தி ஒன்றாம் தேதி அந்த கூட்டத்தொடரில் பேசுகின்ற பொழுது இந்த உங்கள் தொகுதி முதலமைச்சர் என்ற திட்டத்தில் நான் கொடுத்த கோரிக்கையின் பேரில் சர்க்கரை மில்லில் எண்பத்தி ஒன்பது கோடியே ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று தகவல் கொடுத்திருந்தார்கள்.
டேய் லோகோ தெரியுதா?
இதை நான் சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்து அங்கு எந்த பணியும் நடைபெறவில்லை, தவறாக கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னதன் அடிப்படையில் இந்த இன்று வந்திருக்கிற அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே மாண்புமிகு உறுப்பினர் தவறான தகவலை சொல்லுகிறார், அங்கு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று அவர் தவறான தகவலை பதிவு செய்தார். அதை இன்று நான் இங்கு நேரடியாக நாங்கள் வந்து அவரிடத்துல கேட்டோம், இங்கு வேலை எங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது காட்டுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பணி நின்று போச்சு. நின்று போன பணிக்கு எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்குங்கிறேன்னு நீங்க சொல்றீங்க, எங்க நடைபெற்றுக் கொண்டிருக்குன்னு கேட்டேன். அதற்கு முறையான பதில் சொல்லாமல் காவல்துறையை வைத்து நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் என்று கூட பாராமல் எங்கள் நெஞ்சு மேல கையை வைத்து தூர தள்ளிவிட்டு எங்களுக்கு எங்களை கைது செய்கின்ற நோக்கில் வந்தார்கள். அதன் பின்பு ஆய்வுக் கூட்டத்துக்கு சென்று ஆய்வுக் கூட்டத்தில் நான் பேசினேன். இருக்கின்ற ஆதாரங்களை எல்லாம் எடுத்து கையில் காட்டி, பாருங்கள் நீங்கள் கொடுத்திருக்கிற பதில் இதுல எங்கேயுமே பணி நடைபெறவில்லை என்று ஆதாரத்தை எல்லாம் கொடுத்தேன். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சிலே அந்த பணி நிறுத்தப்பட்டது என்று அவர்களே தீர்மானம் போட்டிருக்கிறார்கள். அந்த பணிக்கு உண்டான பணத்தை அந்த இதில் இருக்கிற அந்த பயனாளிகளுக்கு அவர்கள் பெயரில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது என்றும் அவர்களே தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இருபத்தி மூணு இருபத்தி நாலு முதல் கொண்டு உங்கள் தொகுதி முதல்வர் திட்டத்தில் இந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று தவறான தகவலை சொல்லியிருக்கிறீர்கள். இதற்கு விவசாயிகள் மீது விவசாயிகளுக்கு இந்த அரசு எதுவும் செய்யவில்லை, விவசாயிகள் கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்று நியாயமான முறையில் அமைதியான முறையில் உட்கார்ந்து கொண்டு நான் பேசி அவருக்கு பதில் கேட்டேன். ஆனால் ஒண்ணுமே அறியாத திமுகவை சார்ந்தார்களோ சார்ந்தோ எனக்கு தெரியாது, அந்த இளைய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நாலஞ்சு தம்பிகளை கொண்டு வந்து அவர்களுக்கு பின்னால் விளைவுகள் என்ன இருக்குது என்பது சத்தியமா தெரியாது அவங்களுக்கு. இந்த அரசு யாரையும் காப்பாற்றாது. அவர்கள் குடும்பத்தில் இருக்கிறது தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தவறான கேள்வி கேட்டிருந்தால் நிச்சயமாக நீங்கள் கேள்வி கேட்டிருக்கலாம், சத்தம் போட்டிருக்கலாம். நான் கேட்ட கேள்வியில் ஏதாவது ஒரு தவறு இருந்தால் கூட எல்லாம் வீடியோ ஆதாரம் இருக்கிறது, வந்திருக்கிற பத்திரிகை நிருபர் பூரா இருக்கிறீங்க, உங்ககிட்ட ஆதாரம் இருக்கிறது. நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் கூட நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் அவர்களை வைத்து எங்களை மிரட்டுகின்ற தோரணையில் எங்களை வெளியேற்றி இன்று காவல்துறை கைது செய்து கொண்டு வந்து வைக்கிறது. ஒரு ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களை, கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர்களை கைது செய்வது இந்திய துணைக்கண்டத்தில் இதுதான் முதல் முறை.
சேலம் குமாரசாமிப்பட்டி ஆயுதப்படை மைதானத்தில் போலீஸ் டிஎஸ்பி இளங்கோவன் தலைமையில் கலவர ஒத்திகை நடைபெற்றது. பல்வேறு இடங்களில் போர் முன்னெச்சரிக்கை ஒத்திகை நடைபெற்று வரும் நிலையில் சேலம் மாவட்ட காவல்துறை சார்பில் கலவரங்களை தடுப்பது குறித்த ஒத்திகை தத்ரூபமாக நடைபெற்றது. போலீஸ் மற்றும் கலவரக்காரர்கள் இடையே ஏற்பட்ட மோதலை தடுப்பது குறித்து போலீஸ் பொதுமக்கள் இடையே பயிற்சி அளிக்கப்பட்டது. அப்போது கலவரக்காரர்களை அடக்குவதற்காக போலீசார் கண்ணீர் புகைகுண்டு வீசியும் தடியடி பிரயோகம் செய்வது குறித்து விளக்கம் அளித்தனர். போலீசாரால் லத்தி சார்ஜ் செய்யப்பட்ட பின்பும் கலைந்து செல்லாமல் போராட்டத்தில் ஈடுபடுவோரை இறுதியாக எச்சரிக்கும் விதமாக வானத்தை நோக்கி போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தி காட்டினர். அதிரடியாக கலவரக்காரர்களை சுற்றி வளைத்து போலீசார் கைது செய்து வேனில் ஏற்றி அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். தாக்குதலில் காயமடைந்த போலீசார் மற்றும் கலவரக்காரர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர்.